எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, கண்ணன் திருவடியில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து ஆசீர்வாதம். ஒரு பக்தனின் கதை. ஒரு ஐயர் தினமும் வீதி வீதியாக கிருஷ்ணபஜனை பஜகோவிந்தம் 11வது ஸ்லோகத்தை பாடியபடியே வீடு வீடாக சென்று அன்னை யாசகம் சென்று உண்பார். ஒரு நாள் இப்படி வீதி வழியாக அவரை பாடிக்கொண்டு வரும்போது 10 வயது சிறுமி ஒருத்தி அந்த ஐயரை அழைத்தாள். சுவாமி, என் வீட்டுக்கு வருகிறீர்களா? உங்களுக்கு அன்னமிடுகிறேன், காத்திருக்கிறேன் என்றாள். ஐயர் அந்த சிறுமியை உற்று பார்த்தார். அவள் கிழிந்த ஆடையை நேர்த்தியாக பெயர்த்து அழகாக உடுத்தியிருந்தாள். ஏழ்மையிலும் பால்வனம் கொண்ட அழகான முகம். ஐயர், யாரம்மா நீ என்னை குறிப்பாக உன் வீட்டுக்கு அழைத்து அன்னமிட காரணம் என்ன என்று சொல்லம்மா என்று அன்புடன் கேட்டார் அந்த ஐயர். இந்த சிறுமியாப்பட்ட சுவாமி, நான் தினமும் உங்களது கிருஷ்ணபஜனை பாடல்களை ரசித்து கேட்பேன். அப்படி அனுதினமும் கேட்டு கேட்டு எனக்கு தாங்கள் பாடிய முழு பாடலும் மனப்பாடம் ஆயிற்று. அதனால் உங்களை குருவாக நினைத்து என் இல்லத்திற்கு அழைக்கிறேன், வாருங்கள் சுவாமி என்றாள் பணிவுடன் அந்த சிறுமி. அவளது பேச்சில் இருக்கும் அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சிறுமியின் இல்லத்திற்கு சென்றார் அந்த ஐயர். சின்ன குடிசை மிகவும் சுத்தமாக வைத்திருந்தார்கள். அந்த சிறுமியின் தாயும் தந்தையும் நெசவாளர்கள். அந்த நேரம் அவர்கள் சந்தைக்கு சென்றிருந்தார்கள். அந்த சிறுமியும் தனக்கு ஒரு சிறிய நெசவு இயந்திரத்தை வைத்திருந்தாள். ஐயர் சிறுமியின் இல்லத்திற்கு நுழைந்ததும் அவரது பாதங்களுக்கு நீர் வார்த்து கழுவி பூக்களால் பூஜை செய்த பின் தான் சாப்பிட வைத்திருந்த பழமும் பாலமும் உண்ண கொடுத்தாள் அந்த சிறுமி. அவளது அன்பான விருந்தோம்பலின் ஆனந்தமாக உணவருந்தியவர் ஐயர். பின் அவளது நெசவு இயந்திரத்தின் அருகில் சிக்கலான நூல்கள் அருந்து ஆங்காங்கே கிடப்பதை பார்த்த அம்மா, சுத்தமான இந்த வீட்டில் எதற்கு இந்த சிக்கலான நூல்களை எல்லாம் குப்பையை போல் வைத்துள்ளீர்கள் என்று கேட்க, அந்த சிறுமியோ, ஐயோ சாமி, அதை குப்பை என்றெல்லாம் சொல்லாதீர்கள், தன் கண்ணன் தன் பிஞ்சு கைகளால் அறுத்து அறுத்து எறிந்த நூல்கள் என்றாள். ஐயர் திகைப்பட, என்னமா சொல்கிறாய், கண்ணன் அறுத்து அறுத்த நூல்களா என்று கேட்டார். சிறுமி, ஆமாம் சுவாமி, தினமும் நான் நீங்கள் பாடிய கிருஷ்ண கீர்த்தனையை பாடிக்கொண்டே இருப்பேன், நாட்டினம் சுற்றுவேன். அப்பொழுது கண்ணன் சிறு குழந்தையாக இங்கு வருவான். தான் சொல்ல சொல்ல கேட்காமல் என் பாட்டை ரசித்தபடியே இந்த நூலை அறுத்து அறுத்து எறிவான், பின் மறைந்து விடுவான். இதை கேட்டதும் ஐயர் திகைத்து, இத்தனை நாள் நான் பாடிய பாடலுக்கு வராத கண்ணன் அந்த நான் பாடிய பாட்டை கேட்டு மனப்பாடம் செய்த இந்த சிறுமியின் பாடியா வந்திருப்பான், சரி பார்த்து விடலாம் என்றார் ஐயர். அதையும் ஐயர் அந்த சிறுமியை பார்த்து, அம்மா, இப்போது நீ பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றி கண்ணன் வருகிறானா என்று நான் பார்க்கிறேன் என்றார் அந்த ஐயர். சிறுமியும் பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றினாள். சிறிது நேரம் சந்தோஷமாக கத்தினாள், சுவாமி, கண்ணன் வந்துவிட்டான் என்று. ஐயர், எங்கே என் கண்ணனுக்கு யாரும் தெரியவில்லையே என்றார்.
சிறுமி உடனே கண்ணனிடம், கண்ணா, என் குருநாதருக்கு ஏன் தெரியலை என்று கேட்டாள். கண்ணன், உன் குருநாதர் அவர் தன் வயிற்று பிழைப்புக்காக மட்டுமே அந்த கீர்த்தனையை பாடுகிறார். அதில் பக்திபாவம் உள்ளன்பு எதுவுமே கிடையாதனால் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேன் என்றான் கண்ணன். கண்ணன் சொன்னதை அப்படியே சிறுமி தன் குருநாதரிடம் சொன்னாள். அதற்கு ஐயர், நான் அந்த குருநாதன் தானே, எப்படியாவது எனக்கு கண்ணனை காணச் செய்யன் என்று கெஞ்சலாக கேட்டார் சிறுமியிடம். குரு சொன்னதை கேட்ட மாயக்கண்ணன் சிறுமியிடம், தோழியாயே, நீ பாடு, உன் பாடலில் நான் ஆடிக்கொண்டே நூல்களை அறுத்தெறிவேன். நூல்கள் அறுவது மட்டும் அவர் கண்ணுக்கு தெரியும்படி நான் செய்கிறேன். அதை பார்த்து அவரை மகிழச் சொல். இதுவும் நீ அன்பாக கேட்டதால் நான் செய்கிறேன். பாடு என்றான் கண்ணன். சிறுமியும் கண்ணன் சொன்னதை குருவிடம் சொன்னாள். அவரும் சரி, நீ பாடம்மா, இந்த பாவி அதையாவது பார்த்து புண்ணியம் தேடிக்கொள்கிறேன் என்றார். சிறுமி பாட ஆரம்பித்தவுடன் நூல்கள் தானாக அறுந்து விழுவதை பார்த்தார் ஐயர். அப்படியே பரவசமாகி தான் செய்த தவறுக்கு கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சிறுமியை வாழ்த்தி வீதியில் இறங்கி பாடிக்கொண்டே சென்றார். இப்போது அவருடைய கைகள் யாசகம் கேட்கவில்லை, பக்திக்கு மட்டுமே கட்டுப்படுவான் கண்ணன் என்று உணர்ந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று பகவானை நினைத்து பாடி காலம் தாழ்த்தினார். காலம் கடந்து வாழ்க்கை நடத்தினார் அந்த ஐயர். இருந்து என்ன தெரிகிறது என்றால், பக்திக்கு பணம் பெரிதில்லை, பணமும் தேவையில்லை, ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, வயதும் இல்லை, இருக்க இடம் இருக்கிறதா, உடுக்க உடை இருக்கிறதா என்பது கூட தேவையில்லை. உள்ளன்போடு கண்ணனை தெய்வத்தை அழைத்தால் யார் அன்பு செலுத்தி பக்தி செலுத்தி கண்ணனை கூப்பிடுகிறார்களோ அவர் கண்ணுக்கு உருப்படியாக தெரிவான். அது சத்தியம் என்பதை நிதர்சன உண்மையாக கண்ணன் மூலம் நமக்கு ஒரு அறிவுரை. இழந்த பழமும் சபரியின் காத்திருப்பும். அனைவருக்கும் என்ன வினீதம் கூடிய அநேக நமஸ்காரங்கள். இழந்த பழம் சபரியின் வீர புருஷோத்தமனோடு இந்த சிநேக வாத்சல்யம். சீதையை தேடி வனவாசம் காலத்தில் வனக்காடுகள் தேடிக்கொண்டிருந்த போது ராமலட்சுமணர்கள் ஜடாயுவிற்கு மோட்ச பிராப்தி கொடுத்தார். அதன் பிறகு ராமன் கம்படன் என்கின்ற ராட்சசனை வதம் செய்தார். அவன் சரீரத்திலிருந்து ஒரு காந்தர்வன் அவதரித்தான். அவன் ராமரை கைதொழுது நமஸ்கரித்து, ஐயோ தேவனே, என் பெயர் தனு என்கிற காந்தர்வன் ஒரு சாபத்தால் ராட்சசனானேன், இன்றைக்கு உங்களால் சாப விமோசனம் பெற்றேன் என்றான். நீங்கள் உங்களின் கெட்டியோனை பறிகொடுத்து விட்டு அவர்களை தேடி வந்துகிறீர்கள். உங்களுக்கு ஒரு நன்மைகளை கூடிய செய்தியை சொல்கிறேன்.
கொஞ்ச தூரம் சென்றால் சோரவனம் என்ற ஒரு இடம் வரும். அங்கேதான் மதங்கமுனியின் ஆசிரமம் உள்ளது. அதில் ஒரு விருத்வயோதிகம் கூடிய ஸ்திரீ இருப்பாள். அவளை கண்டால் நிச்சயமாக நல்ல சங்கதியெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி தனு என்ற காந்தர்வன் மறைந்து விட்டான். அதை கேட்டும் ராமலட்சுமணர்கள் அங்கு புறப்பட்டு சென்றார்கள். அங்கே வித்வ யோதிகத்தை காண யார் வித்வ யோதிக ஸ்திரீ? சித்திரகவசம் என்ற காந்தர்வன் ஜீவித்து கொண்டிருந்தான். அவளுக்கு அதிமோன கதியான புத்திரி இருந்தாள். அவள் பெயர் மாலினி. அவளின் சௌந்தரியம் கண்டு அவளின் சரீரத்திலிருந்து வீசுகின்ற சுகந்த முகுந்தம் தபஸ் செய்து கொண்டிருந்த வினிஹோத்ரதன் என்கிற பிராமணன் அவளை இஷ்டம் கேட்டு விவாகம் செய்து கொண்டான். இருந்தாலும் அவனுக்கு தாம்பத்திய ஜீவிதத்தில் ஈடுபாடு காட்டவில்லை. எப்போதுமே பூஜை கர்மாக்கள், சந்தியாவந்தனம், தபஸ் போன்றவற்றில் ஈடுபடுத்தி ஜீவித்திருந்தான். தன்னை கெட்டியாளோடு மணவரையில் ஈடுபாடு காட்டவில்லை, மணியறையில் ஈடுபாடு காட்டவில்லை. அவர்கள் இருவரும் ஜீவித்துக் கொண்டிருக்கும் ஆசிரமத்தின் வனக்காடுகளில் மலை பர்வதங்களுக்கு மேல் கால்மாஷன் என்கிற காட்டாளன் ஜீவித்துக் கொண்டிருந்தான். விநியோத்ரதன் கெட்டியாளனான மாலினி கால்மிஷன் என்கிற காட்டாளியிடம் அவளின் கருத்த நிறம் கூடிய உடல்வாகு கண்டு அவனை இஷ்டம் கொண்டாள். இருவரும் மனசும் சரீரத்தையும் பங்கு வைத்து கொண்டனர். ஆசிரமத்தில் இதை அவளின் கெட்டியாளனாகிய விநியோகத்தரன் ஒரு நாள் கண்டுவிட்டான். கெட்டியோளை நோக்கி, எனக்கு துரோகம் செய்த காட்டாளனோடு சரீரத்தை பங்கு வைத்தாய், ஆகையினால் நீ மறு ஜென்மத்தில் காட்டாளத்திரியாகவே ஜனிப்பாய் என்று சபித்தான். மன்னித்து கொள்ளுங்கள், தவறு செய்துவிட்டேன், மன்னிப்பு தர வேண்டும் என்று மாலினி கண்ணீரோடு கேட்டுக்கொண்டாள். தன் மீதும் தவறு இருந்ததால் தான் கெட்டியோள் சோரம் போனவள் என்று உணர்ந்து கொண்டு அவளை நோக்கி, விஷ்ணு பகவான் அவதாரங்களை எடுக்கும்பொழுது மானுஷ்ய அவதாரமாக இருக்கும்போது உனக்கு மோட்சம் கிட்டும் என்று சொல்லி சாபமோசனம் நல்கினான் வினிகோத்திரதன். அதன் பிறகு சபரி என்ற பெயரில் காட்டாளஸ்திரியாகவே ஜன்மம் எடுத்தாள். இருந்தாலும் காட்டாளு சுபாவ குணம் இல்லாமல் பிராமணத்துவம் கூடிய பிராமணஸ்திரீ சுபாவ சீலம் தான் அவளிடம் இருந்தது. அதன் பிறகு மதங்காசிரிய ஆச்சாரியன் என்பவரை கேள்விப்பட்டு அவரின் ஆசிரமத்தில் சிஷ்யன்கனியாகவே சேர்த்து கொண்டு அவருக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு மோட்ச பிராப்திக்காக ராவணின் வருகைக்காக காத்திருந்தாள். தனக்கு 10 வயது பிராயமுள்ள வயதில்தான் மதங்கரிஷி ஆச்சாரியனிடம் சிஷ்யகன்யாகவே சேர்ந்து கொண்டவள். மதங்கரிஷி ஆச்சாரியன் சபரியை நோக்கி, தான் 1000 வருஷ காலம் தபஸ் செய்து சொர்க்கத்தில் செல்கிறேன். 10 வயது தான் இருந்த காட்டாள பாலகியான சபரியிடம் மதங்கமுனி நிச்சயமாக வீர புருஷோத்தமன் கண்டிப்பாக வருவார். அன்றைக்கு உன் ஜென்ம சாப மோசம் தீர்ந்துவிடும். அது வரைக்கும் நீ காத்திருக்க வேண்டும் என்றார்.
மேலும் தொடர்ந்தார், அல்லவோ சேகம் கூடிய பாரதத்திலேயே நீ உத்தேசிக்கின்ற வீரபுருஷோத்தமன் ஆகிய ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு என்னும் மனுஷ்ய ஜென்மம் அவதாரம் எடுக்கவில்லை. காரணம், ரகுகுல வம்சத்தில் தசரதன் இன்னும் விவாகிதனமாக ஆகவில்லை என்றார். கௌசல்யா என்ற கன்னிகையை கெட்டுதாலி கெட்டி மேலாக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு வருஷகால காத்திருப்பு பிறகுதான் ஒரு சிசு ஜனிக்கும். அவர்தான் ராம வீர புருஷோத்தமன் ஆவார். அவர் வளர்ந்து பெயரளவும் யௌவனம் பிராயத்தில் விஸ்வாமித்திர முனிவர் காட்டில் தபஸ் செய்து கொண்டிருக்கும் தபசிகளுக்கு துரிதங்கள் கொடுக்கின்ற காட்டாள ராட்சதன்மார்களை கொல்ல வேண்டிய பிதாவாகிய தசரதனிடம் ராமன் அனுப்ப வேண்டும் என்று யோசித்து யாசித்து ராமலட்சுமணர்களை அழைத்து கொண்டு வனக்காடுகளில் ராட்சதன்மார்களை வதம் செய்ய வைத்து மிதிலாபுரியில் திரியம்பகம் என்கிற ராட்சத தனுவை வளைத்து இந்த தேசத்தில் ராஜனான ஜனகரின் புத்திரியான ஜனக மைதிலியாயன புத்திரியை விவாகம் செய்து கெட்டியோளாக்கி அதன் பிறகு சந்தர்ப்ப சூழ்நிலையில் மைதிலியின் கெட்டியான ராமனும் அவளும் ராமபிரான் உடன் பிறந்தவனாகிய சுமைத்திரனான லக்ஷ்மணனும் வனவாசத்தில் சஞ்சரிக்கும் போது ராமனின் கெட்டியோளான மைதிலி என்கிற வைதேகியான சீதையை லங்காபுரி வேந்தனான ராவணன் கபடம் செய்து அவளை பலாத்காரமாக கடத்தி கொண்டு தன்னுடைய தேசத்தில் சிறை வைப்பான். வானர் சைனோடு சீதையை தேடி வரும்போது உன் உதவி தேவைப்படும், அன்றைக்கு தான் மோட்ச பிராப்தி என்று விட்டும் என்று மதங்கர் கூறினார். இதை கேட்ட பாலகத்தியான சபரி அவரிடம், அல்லையோ குருவே, அதுவரைக்கும் எனக்கு தீர்க்காயுள் இருக்குமா என்றால், நிச்சயமாக உனக்கு பல வருஷ காலங்கள் நீ ஜீவித்து கொண்டிருப்பாய். அவர் வரும்போது நீ ஒரு வயோதிகத்தில் ஆகியிருப்பாய். நிச்சயமாக உன் காத்திருப்புக்கு பலன் உண்டு என்றார். பக்த பிரகலாதன் காத்திருப்பதற்கு இரணியன் அழிக்க வேண்டி நரசிம்மவதாரம் எடுத்து துணிந்து பிளந்து வந்தாரோ அதேபோல் மானுஷ்ய அவதாரமாக அவதரித்து வனவாச காலத்தில் உன்னை காண வருவார் என்று சொல்லி 1000 வருஷ காலம் தபஸ் செய்ய வேண்டிய இமாலய பர்வதத்தில் சென்றுவிட்டார் மதங்க முனி. அதன் அன்று முதல் சபரி நித்தயம் ராமராம் வருகைக்காக காத்திருந்தாள். ராமன் வரும் வழியில் மலர்களை தூவி ஆசிரமத்தில் மாம்பழம் போன்றவைகளை வைத்தும் ராமனுக்காக காத்திருந்தாள். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது. அந்த விருத்து யோகத்தில் கூடிய ஸ்திரீ ஆனால் கண்கள் பார்வை குறைபாடு தோன்றியது. ஆகையினால் மாம்பழங்களை பறிக்க முடியாமல் இழந்த மரத்தில் கீழே வரும் இழந்த பழங்களை சேகரிக்கத் தொடங்கினாள் ராமனுக்கு கொடுக்க வேண்டி.
அவளுக்கு காத்திருப்பதற்கு விசுவாசம் நஷ்டப்படவில்லை. தான் மரணத்துக்கு முன்பு அந்த தேவதூதன் வருவான் என்று காத்திருந்தாள். அவள் காத்திருப்பு வீண் போகவில்லை. ஒரு நாள் அவள் வசிக்கின்ற மதங்கமுனி ஆசிரமத்திற்கு ராமலட்சுமணர்கள் வந்தார்கள். அவளால் நம்ப முடியவில்லை. கனவா நிஜமா நம்ப முடியவில்லையே. தன் கண்ணெதிரே நிற்கின்றவர்கள் அந்த தேவதூதனோ என வீரபுருஷோத்தமனா நம்ப முடியவில்லை. ஆனந்த கண்ணீர் விட்டாள். ஒரு தாய் வாத்சல்யத்தோடு ராமனை ஆறத் தழுவினார். தான் அவருக்காக சேகரித்து வைத்திருந்த இலந்த பழங்களை ராமலட்சுமணர்களுக்கு கொடுத்தார். மதுரம் புளிப்பும் கொண்ட இலந்த பழங்களை ராமலட்சுமணர்கள் சந்தோஷத்தோடு கூடி சுவைத்தார்கள். அதன் பிறகு ராமலட்சுமணர்கள் தங்களின் ஜீவிதத்தில் நடந்த துரித சம்பவங்களை அவரிடம் சொன்னார்கள். அவளோ, இந்த வழியாக இலங்காபுரி வேந்தன் தங்களின் கெட்டியாளனை வான்வழியாக புஷ்ப விமானத்தில் கடத்தி கொண்டு போனான். நிச்சயமாக உங்களின் புருஷத்தி கிடைப்பாள். நீங்கள் வாலியின் உடன் பிறந்தோனாகிய சுக்ரீவனை போய் காணுங்கள். அவருக்கு உங்களால் நன்மைகள் கிடைக்க வேண்டியிருக்கிறது. அதன் பின்னால் அவர்களின் சகாயம் உங்களுக்கு கிடைக்கும் என்றாள். ராமனை கண்டு சந்தோஷத்தோடு கூடி நமஸ்கரித்தாள். மறுபடியும் சௌந்தரியம் கூடியவளாக மாறி அவர்களின் முன்னாலேயே மாயமானாள். தேவலோகம் சென்று விட்டாள். சபரிக்கு சாப விமோசனம் வழங்கிய இடம்தான் சபரிமலையில் உள்ள பம்பா நதிக்கு அருகே உள்ள சபரி பீடம். ராவணன்தான் சீதையை கடத்தி கொண்டு போனதை முதலில் சொன்னவர்கள் ஜடாய் மற்றும் சபரியும் தான். இதிலிருந்து பக்தி எவ்வளோ பெரியது. ஒரு தெய்வத்துக்காக எப்படி காத்துருக்கணும், செஞ்ச தவறை உணரணும், பாப விமோசனம் கிடைக்கணுன்றதுக்காகவே ஜீவித்தவள் வாழ்ந்தவள் சபரி. ஒன்றுக்கொன்று சம்பந்தத்தோடு தான் வாழ்க்கை, தெய்வ வாழ்க்கையும் மனித வாழ்க்கையும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாமும் ராமனின் தாளினை பணிந்து ராமபிரான் நாமத்தை சொல்லி வாழ்வோம், பலரையும் வாழ வைப்போம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடியிலே சரணம்.